Hi friends, welcome to Tamil Veedu. நான் உங்கள் மதன்குமார். இந்த எபிசோடில் நம்ம ரிவ்யூ பண்ண போகிற வீடு மூணு புள்ளி ஒன்று சென்ட் லேண்டில் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டப்பட்ட ஒரு அழகான eco friendly one B H K house. இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா, செவுறுகளை கட்டுறதுக்காக பெரும்பாலான இடங்களில் மட் இன்டர்லாக் பிரிக்ஸையும் சில இடங்களில் ரெட் பிரிக்ஸையும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் புதுசாக என்ன ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, சில இடங்களில் மட் இன்டர்லாக் பிரிக்ஸை வெர்டிக்கலாக வச்சு கட்டியிருக்காங்க. வீட்டோட ரூம் டெம்பரேச்சரை கம்மி பண்ணுறதுக்காக இவங்க ரூஃபுக்கு ஃபில்லர் ஸ்லாப் முறையை கையாண்டிருக்காங்க. லிவிங் ஹாலுக்கு ஹுருடி பிளாக்ஸும், கிச்சன் அண்டு பெட்ரூம்ஸுக்கு மண் சட்டியும், போர்ட்டிகோவுக்கு கிளே ஜாலிஸும் வச்சு ஃபில்லர் ஸ்லாப் ரூஃபிங் கட்டியிருக்காங்க. இது தெர்மல் இன்சுலேஷனாக ஆக்ட் ஆகி ரூம் டெம்பரேச்சரை கம்மி பண்ணுது. தரைக்கு முழுவதும் ஹேண்ட்மேட் ஆத்தங்குடி டைல்ஸ் பதிச்சிருக்கிறது வீட்டுக்கு ஒரு நல்ல லுக்கை கொடுக்குது. பகல் பொழுதுல வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கணும், அதே சமயம் காற்றோட்டமாகவும் இருக்கணுங்கிறதுக்காக லிவிங் ஹால் அண்டு பூஜா ரூமில் சீலிங்கில் ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. அதுலேயும் ஏர் சர்க்குலேஷன் அண்டு வென்டிலேஷன், அதாவது ஸ்டாக் வென்டிலேஷனுக்காக ஸ்கைலைட்டோட வாலில் சின்ன சின்னதாக ஹோல்ஸும் விட்டுருக்காங்க. இதுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக சில விண்டோஸை நல்லா பெருசாகவும் சீலிங் ஹைட் வரைக்கும் கொடுத்து cross ventilation and stack ventilation ரெண்டையும் கிடைக்கிற விதமாக சூப்பராக கட்டியிருக்காங்க. மெயின் டோர் அண்டு ஃப்ரேமை எட்டுக்கு மூன்று அடி சைஸில் நல்லா பெருசாகவும் கனமாகவும் செஞ்சு வீட்டில் இருந்து மாண்டோர்களோட நினைவாக அவங்க உபயோகப்படுத்தின துணி ஃபேப்ரிக்கை டோரில் இன்ஃப்யூஸ் பண்ணி மெயின் டோரை சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸை ஷோக்குள்ள போய் ஒவ்வொன்றா ரிவ்யூ பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் Tamil Veedu சேனல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இது தெற்கு பார்த்த சைட். வீட்டையும் தெற்கு பார்த்தபடியே கட்டியிருக்காங்க. வீடு அமைஞ்சிருக்கிற மொத்தம் லேண்ட் ஏரியா மூணு புள்ளி ஒன்று சென்ட், அதாவது ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். சைட்டு வந்து முப்பது அடி அகலமாகவும் நாற்பத்தஞ்சு அடி நீளமாக இருக்குது. பில்டிங்கை வந்து ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபியூச்சரில் காம்பவுண்ட் வாலை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கலான்னு கிளைண்ட் சொல்லிட்டாங்க. அதனால இந்த வீட்டுக்கு காம்பவுண்ட் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணல. இது வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன். மட் இன்டர்லாக் பிரிக்ஸை வெர்டிக்கலாக பிளான் பண்ணி லெஃப்ட் சைடில் மேலே கிளே ஜாலிஸும் கொடுத்து எலிவேஷனை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணியிருக்காங்க. சவுத் ஈஸ்ட் கார்னரில் போர்ட்டிகோ, சைஸ் பன்னெண்டரைக்கு பதினஞ்சே முக்கால். தரைக்கு முழுவதும் heavy duty parking tiles lay பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு எலிவேஷனில் யூஸ் பண்ண அதே கிளே ஜாலிஸை வச்சு ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க.
கார்னரில் உட்கார்றதுக்கு வசதியாக திண்ண மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கீழே யூபிஎஸ் ஃபிட் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா செவுரை வளைவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இன்டர்லாக் பிரிக்ஸை வெர்டிக்கல் பேட்டர்னில் லே பண்ணி அந்த இன்பிட்வீன் கேப்ஸுக்கு கிளாஸ் கொடுத்து லைட் உள்ளே பாஸ் ஆகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோரை மூன்றரைக்கு எட்டு அடி சைஸில் நல்லா பெருசாகவும் கனமாகவும் டீ குட்டில் செஞ்சு சவுத் ஃபேஸிங்கில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த கதவில் இன்னொரு சிறப்பம்சம் என்னென்னா, இவங்க வீட்டில் இருந்து வாழ்ந்து மாண்டோர்களோட நினைவாக அவங்க உபயோகப்படுத்தின மஞ்சள் கலர் துணியை இன்ஃப்யூஸ்டு ஃபேப்ரிக்காக பேக்ரவுண்டில் கொடுத்து அதை கிளியர் கிளாஸில் கவர் பண்ணி அதில் அனுமான் டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப புதுசாக சூப்பராக இருக்குது. டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே என்டர் ஆன உடனே லிவிங் ஹால் சைஸ் பதினொன்றைக்கு பதினேழு. தரைக்கு முழுவதும் ஹேண்ட்மேட் ஆத்தங்குடி டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. இன்னும் ஃபுல் பாலிஷிங் பண்ணல, ஒர்க் நடந்துட்டுருக்கு. ஹவுஸ் ஹேண்ட் ஓவர் பண்ணும்போது ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. வால்ஸை மட் இன்டர்லாக் பிரிக்ஸில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி அந்த இன்பிட்வீனில் வர்ற ஒயிட் கலர் பேண்ட்ஸை பூரா செங்கல்ல கட்டியிருக்காங்க. மட் இன்டர்லாக் bricks வந்து ஒரு போரஸான மெட்டீரியல், தண்ணியை உரியக்கூடிய தன்மை உடையது. வீட்டை கழுவும் போது கீழே வாலில் பட்டுச்சுன்னா மட் பிளாக்ஸ் வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும். இதை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக ஃப்ளோரில் இருந்து ஒரு அடிக்கு செங்கல்ல கட்டிட்டு அதுக்கு மேலே தான் மட் இன்டர்லாக் பிரிக்ஸை யூஸ் பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு ஃப்ரூட்டி பிளாக்ஸ் யூஸ் பண்ணி ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. தரையிலிருந்து ரெண்டு அடியில் ஒன்று, ஏழு அடியில் ஒன்றுன்னு மொத்தம் ரெண்டு பேண்ட்ஸை செங்கலை வச்சு கட்டியிருக்காங்க. செங்கலை படுக்கையை வச்சு கட்டாமல் சைடில் திருப்பி வச்சு கட்டி அந்த இன்பிட்வீனில் இருக்கிற கேப்ஸை பைப் பாஸ் பண்ணி அதில் எலக்ட்ரிக்கல் ஒயரிங்ஸும் சுவிட்ச் பாக்ஸஸும் ஃபிட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு டே டைமில் நேச்சுரல் லைட் அண்டு வென்டிலேஷன் கிடைக்கிறதுக்காக லிவிங் ஹாலில் பெரிய ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. இதில் ஹைலைட் என்னென்னா, மேலே இருக்கிற ஹாட் ஏர் ஈஸியாக அவுட் சைடில் எஸ்கேப் ஆகிறதுக்காக சின்ன சின்னதாக நிறையா ஹோல்ஸ் விட்டு அதுக்கு மஸ்கிட்டோ நெட் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனால் வீடு நல்லா வெளிச்சமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் cross ventilation and stack ventilation கிடைக்கிறதுனால வீட்டோட ரூம் டெம்பரேச்சரும் கம்மியாக இருக்கும்.
கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு இந்த கார்னருக்கு பார்த்தீங்கன்னா மட் இன்டர்லாக் பிரிக்ஸை வெர்டிக்கலாக வச்சு கொஞ்சம் வால்ஸை வளைவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இன்பிட்வீன் கேப்ஸில் கிளாஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இதனால் தென்மேற்கில் அடிக்கிற வெளிச்சம் வந்து இந்த கார்னர் மூலிமா கிளாஸ் வழியாக உள்ளே வரட்டும் அப்படின்னு இந்த டிசைனில் இவங்க புதுசாக ட்ரை பண்ணியிருக்காங்க. லைட் அண்ட் வென்டிலேஷனுக்காக சீலிங்கில் ரெண்டு இடங்கள்ல ஸ்கைலைட் கொடுத்துருக்காங்க. அதுக்கு சப்போர்ட்டிங்காக சில இடங்களில் ஜன்னலை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவும் மேலே சீலிங் லெவல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதன் மூலியமாகவும் நமக்கு cross ventilation and stack ventilation கிடைக்குது. இது பூஜை ரூம். கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கிறதுக்காக ஃப்ளோருக்கு எல்லோ கலரில் ஆத்தங்குடி டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பூஜா ரூம் சைஸ் நாலுக்கு ஏழு. இங்கேயும் சீலிங்கில் சின்னதாக ஒரு ஸ்கைலைட் கட்டியிருக்காங்க. மெஷின் கட் டைல்ஸோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஹேண்ட்மேட் ஆத்தங்குடியோட டைல்ஸ் வந்து ப்ரிசஷன் வந்து கம்மியாக இருக்குது. இதனால் லே பண்ணும்போது லெவல் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை அவாய்ட் பண்ணுறதுக்காக லே பண்ணதுக்கப்புறம் அதுக்கு மேலே சிமெண்ட் பாலை பூரா கரைச்சி ஊற்றி விட்டு கூட்டி விட்டு அதுக்கு மேலே அரிசியோட உமியை பரப்பி விட்டு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் யாரும் நடக்க விடாமல் இருந்துட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சம் நடக்க ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு லேயராக மறுபடியும் சிமெண்ட் பாலை பூரா கலக்கி மேலே ஊற்றி விட்டு அதில் தேங்காய் நாரையும் எண்ணெயையும் பெட்ரோலையும் போட்டு மிக்ஸ் மேட்ச் பண்ணி பாலிஷோட கலந்து வேக்சிங் பண்ணிடுவாங்க. இந்த முறை தான் இவங்க இந்த ஃப்ளோரிங்க்கு கையாண்டுருக்காங்க. அடுத்து ஹாலில் இருந்து கிச்சனுக்கு என்ட்ராரோ. சைஸ் ஒம்பதே காலுக்கு பதினொன்று. எல் ஷேப்டு டேபிள் டாப்புக்கு பாலிஷ்டு கிரானைட்ல ஃபினிஷிங் கொடுத்து அதில் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் சிங்க் ஃபிட் பண்ணியிருக்காங்க. சிங்கில் நம்ம ஒர்க் பண்ணும்போது நமக்கு எந்த டைரெக்ஷனில் தண்ணி வேணுமோ அந்த டைரெக்ஷனில் கிடைக்கிறதுக்காக ஃப்ளெக்சிபிள் டைப்பில் சிலிக்கான் டைப் ஹோஸ் ஃபிட் பண்ணியிருக்காங்க. நமக்கு எந்த பக்கம் தண்ணி வேணுமோ அந்த பக்கம் ஈஸியாக பெண்ட் பண்ணி வச்சுக்கலாம். கிச்சன் ஏரியாவில் வால்ஸுக்கு பூரா கிளாசி ஃபினிஷ் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. சீலிங்க்கு கிளே பாட் வச்சு ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ்க்காக மேலே லாஃப்ட் செல்ஃபும் கீழே நிறைய வால் செல்ஃபும் கொடுத்துருக்காங்க. இது back side exit wooden door fit பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் யூட்டிலிட்டி ஏரியா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது அவுட் சைடு பாத்ரூம். சைஸ் மூணுக்கு அஞ்சு, இந்தியன் டாய்லெட் டைப். வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
இன்டர்லாக் பிரிக்ஸ் வந்து வெதருக்கு டேமேஜ் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக இன்டீரியர் அண்ட் எக்ஸ்டீரியர் ரெண்டுலேயுமே ஆம்பர் ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணி பில்டிங் டாக்டர் பிராண்டில் nano seal water proof coating அடிச்சிருக்காங்க. அடுத்து சவுத் வெஸ்ட்டில் அமைஞ்சிருக்கிற பெட்ரூம் கென்றாரோ. பாத்ரூமோட சேர்த்தி பெட்ரூமோட டோட்டல் சைஸ் பதிமூணே காலுக்கு பதினாலு. இங்கேயும் சீலிங்க்கு மண் சட்டிகளை வச்சு ஃபில்லர் ஸ்லாப் முறையில் ரூஃப் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஜன்னல்களை பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவும் மேலே சீலிங் லெவல் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர் ராடுக்கு பதிலாக சிக்ஸ் எம்எம் ஃப்ளாட் ராடில் கிரில் ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. இதனால் ஜன்னல்கள் பார்க்குறதுக்கு ஸ்லீக்கி லுக்கில் ரொம்ப நல்லாயிருக்கு. லேண்ட் ஏரியா கம்மியாக இருக்கிறதுனால ரூம்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீடியம் சைஸில் தான் கட்டியிருக்காங்க. அதுக்கு பதிலாக சீலிங் ஹைட்டை பத்து அடிக்கு விட்டுருக்காங்க. அதனால் ரூம்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு பெருசாக நல்லா இருக்குது. இது attach bathroom, wooden door fit பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் சைஸ் நாலரைக்கு ஏழு. Western toilet type. வால்ஸுக்கு ஃப்ளோருக்கு ஃபுல்லாக டைல்ஸ் ஒர்க் செஞ்சு பாத்ரூமுக்கு தேவையான எல்லா சானிட்டரி வேர்ஸை பேரிவேர் பிராண்டில் ஃபிட் பண்ணியிருக்காங்க. இன்டர்லாக் பிரிக்ஸில் கட்டின வீட நிறைய இடங்களில் பார்த்துருப்போம். ஆனால் இந்த வீட்டில் ஸ்பெஷலாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா நிறைய சேஃப்டி மெஷர்ஸை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. அஞ்சு அடிக்கு மேலே மட் இன்டர்லாக் பிளாக்ஸில் செவர்களை கட்டும்போது பிளாக்ஸ் வந்து ரொம்ப அக்யூரேட்டாக மேனுஃபேக்சர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அதனால் வால் வந்து கொஞ்சம் மைல்டாக சாயலாக இருக்கும். அதை அலைன் பண்ணுறதுக்காகவும் பை சான்ஸ் வாலில் ஏதாவது ஒரு இடத்துல ஓதம் ஏற்பட்டுச்சுன்னா அது கீழேருந்து மேலே வரைக்கும் பரவாமல் இருக்கிறதுக்காக இன்பிட்வீனில், அதாவது ரெண்டு அடியில் ஒன்று, ஏழு அடியில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா செங்கல் வச்சு பேண்டு மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அந்த ஓதத்தையும் கட் ஆஃப் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது. அதே மாதிரி வாலையும் நல்லா ஸ்ட்ரிப்பாக வச்சுக்கிறதுக்காக இது யூஸ் ஆகுது. இதை வந்து டேம் ப்ரூஃப் கோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. மேலே டெரஸ் போகிறதுக்கு ஸ்பைரல் டைப்பில் மெட்டலில் ஸ்டேர்கேஸாக ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க. எலிவேஷன் டிசைனுக்காகவும் ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்கும்போது இந்த வாட்டர் டேங்கை மறைக்கிறதுக்காகவும் கிளே ஜாலிஸில் வால் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. ஃப்ரண்ட் ஃபேர்ஃபெட் வாலுக்கு வெர்டிக்கல் டைப்பில் மட் இன்டர்லாக் பிரிக்ஸை வச்சு கட்டியிருக்காங்க. மேஸ்னரி ஆஃப் ஆர்கிடெக்ட்ஸ் இவங்க தான் இவங்க கிளைண்ட்டுக்கு Coimbatore இல் Kallapatti பக்கத்தில் கட்டி கொடுத்துருக்காங்க. டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ்.
வீட்டுக்குள்ளே டாப்பில் கரெக்டாகிற ஹாட் ஏர் வெளியே எஸ்கேப் ஆகிறதுக்கு வசதியாக ஸ்கைலைட்டில் பார்த்தீங்கன்னா சுற்றி இந்த மாதிரி ஹோல்ஸ் விட்டு அதில் தண்ணி போயிடாத மாதிரி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி மஸ்கிட்டோவும் உள்ளே போகாத மாதிரி ட்ராப்பும் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நீங்களும் இந்த மாதிரி ஈகோ ஃப்ரெண்ட்லியான ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னா மேஸ்னரி ஆஃப் ஆர்கிடெக்டை காண்டாக்ட் பண்ணுங்கள். இவங்களோட காண்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இவங்களோட ப்ரீவியஸ் ப்ராஜெக்ட்ஸோட வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதையும் கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீட்டை பற்றி உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.